இல்ல
கண்டுபிடிக்கணும்.
ஏய் கண்ணாசு
ஆமா ஷாட் போடு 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 போடு.
ஏய் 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 எந்துக்கு எந்துக்கு கேட்ட கை கேட்ட ஏய் எந்துக்கு கைடா டேய் ஏய் டேய் என்னது புடிச்சிப்பா?
நீ அடியம்மா
நான் உனக்கு காய் தான் குத்தது, பேர்
நான் பேய் மச்ச மாதிரி.
ஆமா,
ஏந்திரு மேல ஏந்திரா.
நீ கம்முன்னு இருக்க மாட்ட, கும்முன்னு இருக்கிற.
ஏய் ஏந்திரா. அட வாயிலே ஏந்திரு மேல. ஏய் டேய்
அக்கா
டேய்
ஏந்திரா, ஏந்திரு மேல ஏந்திரு. ஏன்டா அந்த கொடியான கண்டுபிடி கண்டுபிடிடா கண்டுபிடிக்க மாட்டேன்றாய், பிடிக்க மாட்டேன்றாய். யாரவ
எல்லாம் இந்த செவிலியா செய்வாங்க.
எது தேவடியா? சும்மா இருக்குடா. என்ன இது? என்ன கிளிப்பி குத்துற மாதிரி குத்துறீங்க?
கீழே இருக்கு.
டேய் இது யாரா இருக்குமோ? என்ன போய் அக்கான்றா? நானா என் கூட பிறந்தவளா? எங்க எப்படி என்றா?
அக்கா
ஏண்டா இவன் என் அண்ணன் கூட பிறந்தவளா, என் தம்பி கூட பிறந்தவளா, என் கூட பிறந்தவளா, என் நடு வீட்டுல அம்மா வீட்டுல திங்கு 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 திங்குன்னு இப்படி பிறந்தவளா? ஏண்டா இவன் யாரோ?
ஐயா ஐயா அச்சாங்கடா வந்துட்டா
என் தப்பா நினைக்காத. இவன் யாரோ, என்னவோ, எந்த நாடோ, எந்த தேசமோ, எவ்வளவு பிறந்தாலோ, எவ்வளவு பிறந்தாலோ, எப்படி இருப்பாலோ, ஏதா இருப்பாலோ.
அடி மாதிரி ஒரு பெட்டு
டேய்
அம்மா வாயே இவ்வளவு பேசுகிறதுல எவ்வளவு மிச்சம்
இல்ல ஒரே இளம் தட்ட போற என் சக்காலத்தி ஆம்பளை மொண்டாட்டிக்கு. டேய் உனக்கு இது வர. டேய் நான் அம்மா பார்த்தாதான் நான் எப்படி மட்டுவா? ஏன் நானு டேய் பரு பருனா எந்த பஸ்கிற பாரு கொள்ளு மாதிரி ஒரே எலும்பு தேவை உரு செதைய வைக்கிறான். நீ என்னடா அனோட அனோட பேசிக்கிற? நீ என்னடா யாரு கூட வா வா உள்ள வா. ஏய் இவன் என்ன பண்ணிருந்தா போதாது. இவன் எந்த நாடோ எந்த தேசமோ யாரோ இவனை என் நடுவுல ஒட்டிரு போய் வந்தா இடத்தையும் போட்டு போவல.
வந்து சார்.
அண்ணா, என்னுடைய சுபத்திரை அக்காவோ வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு போறாங்க.
ஆமா, அதனால
அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்பயே வேண்டாண்ணா, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை வாங்கக்கூடாது.
ஓ தவறாக ஏசுவார்கள் பேசுவார்கள் பயந்த அம்மா
ஆமா, இப்ப என்ன சொல்லிட்டு போறாங்க பாத்தீங்களா?
இளைய தங்கை விவரம் தெரியாம பேசிக் கொண்டிருக்காங்க.
ம்,
நீ செய்ய வேண்டிய கடமை செய்யணும்.
நீங்க யாருன்னா?
பாரு
அப்படியா அண்ணா?
அடி
நாகலோகத்தை
ஆம்பளை
நாகக்கண்ணி அழகா நாகலோகத்தை
யார் பொண்ணு? எப்ப வந்தோம்?
நாகக்கண்ணி
டேய் வந்துட்டான்டா அக்காடா.
அக்கா நீ போவா. ஏய் கரெக்டா இருக்கும். உந்தெல்லாம் கொஞ்ச அளவுக்கு தேவை. அமுத்துனா அமுத்தும்.
நான் ஆதரவாய்
யாராக
அண்ணாகலோகத்தையெல்லாம்
யாராக
அநாகக்கண்ணி எனதக்கா.
ஏண்டா
மூஞ்சி பார்க்கலாம். இருமா மூஞ்சி பார்க்கலாம்.
வண்டி பாரு டம்டர் மூஞ்சியா
ஆமா, அதுல சின்ன சின்ன தங்கச்சி.
வண்டி பாரு
இங்கிலீஷ்ல
மூஞ்சி எங்க தம்பு. டேய்
அக்கா, உன்னுடைய பாதார விந்தமதை
ஓடிட்டு பாத்து.
இல்லை
உன்னுடைய தங்கை அணிவதற்கு ஒரு
ஏன்டா நீ
அம்மா எந்த எந்த
வஸ்திரம் என்றார்.
உனக்கு நூறு தடவை சொல்லிட்டேன்டா.
டேய் என் தங்கச்சிலாவது
ஒன்னா தெளிவா பாரு, ஒன்னா தெளிவா
ஆமா ஆமா,
என் அக்கா நல்லா காப்பாத்துவா.
பாத்துடா.
மேகலோகத்துல இருந்து வந்துங்க.
அதை சும்மா நடிக்கிற மாதிரி பாரு.
ஆமாம்மா, அது என்னைக்கு வந்தாலும் காப்பாத்து.
என்ன என்ன இருந்தாலும் என் அக்கான்னா அக்கா தான்.
சிலுகு மாதிரி எப்படி இப்ப நாங்க இல்ல இதுல பாத்துருப்போம்.
முன்ன வந்தாங்க பத்தியா, அவங்க என்ன செய்தாங்க?
ஏன்னா அக்கானாவே அப்படியே சில்லுன்னு இறங்குது.
எனக்கு தெரியும். இப்ப
என்ன சரி போனா போட்டோம்.
இப்பதானே இப்பதானே என் தங்கச்சி என்ன
இல்லை அக்கா விட்டு போறே தகுமா? சரி போனா போட்டோம். ஏய் வரங்க. டேய் நம்ம அக்கா இருக்காங்க தலை இருக்க ஆடக்கூடாது.
சொல்லு கேளுங்க, வாராடக்கூடாது.
அதனால அக்காவை வச்சுட்டு அதை போய் பார்க்கலாம்.
ஆ சார்,
ஆ வேற யாரும் இருக்கிற பாரு,
வா வா.
எதுவும் செய்யக்கூடாது.
அண்ணா.
வச்சுக்கிறான்
வேற பார்க்க வேண்டிய
கை வச்சு கை வச்சு வேலை காமிக்கிறான்.
அடுத்த அக்கா இவங்க யாருன்னா,
ஆன் பண்ணியா முதல்ல? சார்ஜ் இருக்காதா?
இவங்க இவங்க பெயர் என்னன்னா?
சரி பகவதி.
அப்படியா அக்கா?
ஆமா,
அந்த பாதாள லோகமாலா
ஆஃப் ஆயிடுது. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பாட்டு.
போகவதி எனதக்கா.
ரொம்ப என்னடா இவ்வளோ வெயிட் ஆகுதா? அறுபத்தோரு பத்து ரூபா இருக்குதாப்பா.
பாதாள லோகமாலா
வேற மாதிரி எல்லாமே டீ தான். ஆமாடா, பிஸ்கெட் தான் ஓட்டு. பிஸ்கெட் பன்னெண்டு மணிலாம் வந்துருமா?
போகவதி எனதக்கா.
ஏய், எத்தனை மணி வந்தா? ஒன்று ஒன்று தான். ஒன்று ஒன்று.
அக்கா ஆதரவாய் நான் பணிந்தே.
ஆ ஆ
அக்கா பாதாள லோகமாலா அக்கா போகவதி எனதக்கா.
என்னடி என்ன ஆச்சு?
அக்கா உன்னுடைய பாதார விந்த மலருக்கு உன்னுடைய தங்கை அநேக கோடி வந்தனம் அக்கா வந்தனம்.
அறுபத்தோரு
ஆமா ஆமா.
சும்மா ஆஃப் ஆகுதுடா, என்னன்னு தெரியல.
சரி, ஒரு அக்காவும் சேர்க்கல.
அக்கா என்ன ஒண்ணு
சரி போகட்டும், எதுவும் பார்த்து வரோம்.
டில்லி வந்து சரி பண்ணலாமா?
பெரிய பெரிய அக்காவை.
ஆமா, நம்மள இருக்கும்போது எல்லா பாட்டு பாட்டும் தெரியுமா? அப்படியே படம் பார்ப்பாங்க, அப்படியே படம் பார்த்துன்னே இருப்பான்.
அண்ணா அண்ணா, இந்த அக்காவும் வாய்க்கு வந்தபடி எல்லாம் ஏசி விட்டு
அதான் பார்த்தே
ஆமா.
போறாங்க பாத்தீங்களா?
பேப
இது அமர்ந்திருக்கக்கூடிய அக்கா யாரு?
மூன்று அணி.
மூணு
பவளக்கொடி பவளக்கொடி
அப்படியா? இவங்க பெயரோ அக்கா.
பவளக்கொடி.
இங்கு பாசமாயனை வளர்த்த பவளக்கொடி வளர்த்த
இந்த கதை கரெக்டாக வேற கதை ஓடிட்டு உன் போதா சொல்லு,
பாசமாயனை வளர்த்த
உன் போதா நான் எனக்கு வாய் தரேன், வாய் தரேன்.
அக்கா பவளக்கொடி வளர்த்த
அவன் போகிறான் காலைல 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 வா வா சீயா போய் அட்ரு வா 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 வந்துட்டா வந்துட்டா வா.
உந்தன் பதார
C C C C C
அக்கா ஆதாரமாய் பண்பாட்டிலே அக்கா
ஏய் ஏய் தேவடியா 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 இவ அக்கானோ அப்படியே எனக்கு சில்லுன்னு அப்படியே ஓட்டிக்கின்னு வரா. இது பேசுறேன் இவ அக்கானு.
சரி, இந்த கோலம் வந்தது என்ன விசாரிக்கலாம். விசாரி.
நம்ம செய்யக்கூடிய பூஜை என்ன?
ஆ, மாங்கல்ய
மாங்கல்ய பூஜை. நாங்களாம் எப்படி வந்திருக்கோம் சுமங்கல்யா? நீ என்ன இப்படி வந்திருக்கிற காரணம் என்ன? செய்யக்கூடியதோ நல்ல பூஜை. இந்த நல்ல பூஜைக்கு நீ இப்படி வர தகுமா? சரி, இவ்வளவு எதுவும் பண்ணக்கூடாது.
பெரியக்கா விசாரிக்கணும்.
அக்கா இருக்கா, அக்காவில முறையிட்டு அக்காவை ஒரு புறமா எடுத்து அமைச்சு விட்டு அப்புறம் பாருங்க.
சரி.
அக்கா
அக்கா வந்து வை விடுங்க. மறுபடியும் மறுபடியும் அக்கா வந்து வை விடுங்கடா மகிட்டி
அம்மா தங்க, நாங்கெல்லாம் சுமங்கலியா இருக்கோம், நீ மட்டும் அமங்கலியா வந்திருக்கிய, அது காரணம் என்ன?
அக்கா அக்கா, நீண்ட நாளாக ஒரு சந்தேகம் என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய மங்களித்தை பற்றி.
வை விடுங்க.
இதை யார் எனக்கு அணிவித்தது அப்படி என்று என் தந்தை இடத்தில் நான் கேட்க, என் தந்தையோ பஞ்ச பாண்டவர் நடிப்பிருந்த ஆனால் அழகன் பதினோரு நாமதத்துக்கு சொந்தக்காரர். இந்த மாங்கல்யத்தை உனக்கு சின்னஞ்சிறு வயதிலே சூட்டிவிட்டாரம்மா அப்படி என்று என்னுடைய தந்தை சொல்ல, என்னுடைய தந்தை என்னிடத்தில் நான் ஒன்று கேட்டேன்.
வாங்க அக்கா
அப்பா, என்னுடைய கணவர் நான் எப்பதான் காணுவேன், எப்படி காண போறேன் அப்படி என்று சொல்ல, அம்மா நீயோ கௌரி பூஜையை மேற்கொண்டதே உண்டானால், சிவன் பூஜை மேற்கொண்டதே உண்டானால் உன்னுடைய கணவர் வருவார் அப்படி என்று சொல்ல, என்னுடைய கணவரோ வந்தார்.
சொல்ல
பூஜையை முடிப்பதற்கு மூணைய முக்கால் நாழிகை இருக்கின்றது, அதற்குள்ளேயே என்னை சேரும்படியாக அறிவித்தார்.
இருக்கிறது.
என்னால் முடியாது என்று சும்மாதான் பிடித்து இப்படி தள்ளனேன்.
தள்ள
தள்ளின உடனே இருக்கக்கூடிய ஆசார துணியில் பட்டு முப்பத்தி ரெண்டு அவயத்தில் ஒரு அவயம் குறைந்து விட்டது.
பட்டு
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் தெரியல, நான் என்ன பண்ணுவேன் தெரியலம்மா. ஐயோ ஐயோ
தல ஓடிச்சு தல. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ,
நீ போய் அண்ணா போய் போய் உட்கார போடா.
அவருக்கு நெஞ்சிலே அடிபட்டுச்சோ,
பலூன் அக்கா இந்த பலூன் அக்கா.
அவருக்கு நெஞ்சில பட்டிச்சோ.
அவருக்கு கையில தான் அடிபட்டுருச்சோ,
ஆமா, அவருக்கு காலதான் அடிபட்டுச்சா.
அவருக்கு வயிற்று மேலதான் அடிபட்டுருச்சோ.
நாடகத்துல
டேய் டேய் பிள்ளை, நாங்க எவ்வளவு வேதனையில இருக்கிறோம், ஏன்னா என் சாகாரங்கிறடா.
சரவணா, நான் சாப்பாடு இல்லாத கூட இருந்துருண்டா என் வீட்டுக்காரர் இருக்காது இருக்க மாட்டேன்டா.
அண்ணா ராவு பத்து மணி ஆச்சு, எனக்கு ஆம்பளை நமக்கு அப்படியே இருக்குமே.
ஆமாடா நான் போருமா.
டேய் துணி துணிமா.